ஒரு சிலர் வாழ்க்கையில் வந்து பிறந்ததுலேருந்து வயசான காலம் வரைக்கும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அதாவது என்னென்னா, வச்சா குடுமி அடித்தா மொட்டை அப்படின்ற மாதிரி. இப்போது கடவுள் இல்லைன்னாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் அவங்க போய் சேர்கிற காலம் வரைக்கும் அந்த கடவுள் இல்லை இல்லைன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னா அது சரியான வாழ்க்கையா, இல்லை அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறது வந்து கரெக்டான வழியா?
அது கடவுள் வாழ்க்கையே கிடையாது. அது அது கட்சி கொள்கை.
ம்.
அது அது ஏன்னா
ம். ம்.
இதில் பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆதியில் வந்து மனிதனை அடிமைப்படுத்திட்டாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அந்த பிராமணருங்க பண்ண கொடுமை வந்து அன்னைக்கு ஆதியில் ஒரு ஊருக்குள்ளே போனால் ரெண்டு பானை வைக்கிறது,
ம். ம். ம்.
ஒரு பானையில் தண்ணி குடிக்கக்கூடாது.
ம்.
டீ கடையில் போனால் அவனுக்கு ஒரு தனி கிளாஸ் கொடுக்கறது, ஊருக்குள்ளே செருப்பு போட்டு நடக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி அவமானத்தினுடைய உச்சந்தான் கடவுள் இருந்தால் இப்படி பண்ணுவானா அப்படின்ற எண்ணம் உருவாச்சு.
ம். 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 ம்.
கடவுள் இருந்தால் எல்லாருக்கும் கடவுள் தானே, எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாரும் ஒரே மாதிரி தானே வாழணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.
ஆ. ம். ம்.
அப்போ கடவுள் இருந்து இல்லைன்றதுனால தானே இந்த மனுஷன் இந்த ஆதிக்கம் செலுத்துகிறான். அப்போ இந்த ஆதிக்கத்தை எதிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ கடவுளை எதிர்க்கணும்.
ம்.
கடவுளை எதிர்க்கிறதுக்கு காரணம் இந்த மனுஷனை எதிர்க்கிறது அப்படின்றதுக்காக அது ஒரு கட்சி கொள்கையாக உருவாக்கிக்கினாங்களே தவிர அது உண்மை இல்லை.
ம்.
ஏன்னா
ம்.
அப்படி இருந்தவங்க குடும்பத்துங்களில் கூட கடவுள் வழிபாடுகள் நடந்துக்கினே இருந்தது.
ம்.
அந்த மாதிரி இருந்தவங்க குடும்பங்களில் கடவுள் வழிபாடு நடந்துக்கினே இருந்தது. ஆனால் அதை அவங்க வீட்டுக்குள்ளே எதிர்க்கல.
ம்.
ஏன்னா அவங்க குடும்பம் அவங்கள எதிர்க்கல, அதனால அவங்க குடும்பத்துக்குள்ள அந்த வழிபாட்டை அவங்க தடுக்கல.
ம்.
ஆனால் ஊருக்குள்ள அதை நான் அவமதிச்சான். நான் இன்னைக்கு கூட பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஜாதி வீட்டில் வச்சுக்கோ, மதம் உன்னோட வச்சுக்கோ.
ம். ம்.
இந்த மதத்தை எடுத்து போய் மற்ற மதத்து மேலே திணிக்கிறதோ இல்லை ஜாதியை எடுத்து போய் மற்ற மேலே திணிக்கிறதோ, ஒரு பொது இடத்துல இவன் வரக்கூடாது இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்கிறதோ பெரும் தவறு.
அப்போ இந்த ஜாதின்றது ஒன்று யாரு வச்சுக்கிறது? நீயா வச்சுக்கிறது. இப்போ ஒரு ஐயர் வீட்டில் ஒரு பையன் பிறந்துட்டான்.
ம்.
ஐயருக்கு நாலு பசங்க இருக்குது. ஐயரால் காப்பாற்ற முடியாது. ஒரு பையன் வேற ஒரு நாயக்கர் வீட்டுக்கு கொடுத்துட்டாரு. அந்த பையன் வளர்ந்தவன் அவன் என்னன்னு சொல்லுவான்?
நாய்க்கர் தான் சொல்லுவேன்.
நாயக்கர்னு சொல்லுவான். அப்போ இயற்கையாது?
இல்லை.
ஜாதின்றது செயற்கையா வச்சுக்கினது, மதம்ன்றது செயற்கையா வச்சுக்கினது, இயற்கை கிடையாது.
ம். ம்.
மனுஷன்றவன் இயற்கை.
ம்.
அப்போ இந்த இயற்கையில ஏற்றத்தாழ்வே கிடையாது. பிறக்கும் போது எல்லாமே குழந்தை தான், அதுக்கு எந்த ஜாதியும் கிடையாது. வளர்ந்து அந்தந்த இடத்துக்கு போகும்போது அதுக்கு ஜாதி உருவாகுது, அதுக்கு மதம் உருவாகுது. பிறக்கும் போது எங்கேயாவது ஜாதி உருவாச்சா, மதம் உருவாச்சா? அது இந்த மத குழந்தைன்னு சிலுவை போட்டுனா பொந்தது, அந்த மத குழந்தை நல்லா போட்டுனா பொந்தது, இந்த மதம் நீ ஓம் போட்டுனா பொந்தது, எதுவும் கிடையாது.
ம்.
அப்போ இயற்கையோட மனிதன் வாழ்ந்தான்னா அந்த ஏற்றத்தாழ்வு வராது.
ம்.
செயற்கையில போய் சேரும் போது தான், ஒருத்தனை தாழ்த்தி ஒருத்தனை உயர்த்தும் போது தான் இந்த வெறியாட்டம் வந்தது.
ம்.
இதனால வந்ததான் இந்த ஏற்றத்தாழ்வுலாம். கடவுள் இல்லைன்றது. கடவுள் இல்லைன்னு உலகத்துக்கு சொன்னாங்களே தவிர வீட்டுக்கு சொல்ல முடியல. ஏன்னா வீட்டில் எதிர்க்கல, ஊர் எதிர்த்தது.
ம்.
ஊர் எதிர்த்ததால ஊரை எதிர்க்கிறதுக்காக சொன்னாங்க, வீட்டை எதிர்க்கிறதுக்காக சொல்ல. யாரு எதிர்த்தாலும் கடவுளை எதிர்க்க முடியாது.
முடியாது. ம்.
இப்ப நான் திட்டுறேன் கடவுளை, கடவுள் போய் சேருமா?
ம். சரி.
சேராது. ஏன்னா கடவுள் இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாத்தையும் கடந்து நின்றவன் கடவுள்.
ம்.
இந்த சராசரி இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாவர மனுஷன் எதை சொன்னாலும் கடவுளுக்கு போய் சேராது.
ம்.
வாழ்த்தினாலும் கடவுளுக்கு போகாது, அதை தாழ்த்தினாலும் கடவுளுக்கு போகாது.
ம்.
கடவுள் கடவுளாகவே தான் நிற்பான். மனிதனுடைய செயல் கடவுளுக்கு போகாது, மகானுடைய செயல் தான் கடவுளுக்கு போகும்.
கடவுள். ம்.
அதனால மனுஷனுடைய செயல்லாம் கடவுளுக்கு போகாது.
ம்.
அதனால அவன் ஒரு கொள்கைக்கு பிடிச்சிக்கின்னு வாழ்ந்துட்டான், வேற வழி இல்லை அவனுக்கு.
ம்.
அதனால அப்படி வாழ்ந்துட்டு போனாங்க.
ம்.
சொல்லு.
இப்போ இதை வந்து சாதாரண மனுஷங்களும் தன்னோட முடிவுகள் மாற்றத்துக்கு என்ன?
இல்லை, அதுல பாதிக்கப்பட்டவங்களாம் அந்த பக்கம் போய் சேர்ந்துக்கணும்.
ம்.
இல்லை பாதிக்கப்படாதவனா சில பேர் சேர்ந்துக்கணும் ஆதாயத்துக்காக, உண்மைக்காக இல்லை.
ம். இல்லை.
அதே அதிலே இருந்து கோயிலுக்கு போனவன் எவ்வளோ பேர் இருக்கிறான், அதிலே இருந்து மொட்டாட்சி எவ்வளோ பேர் இருக்கிறான், அதிலே அந்த காது குத்த காவடி ஏற்றவன் எவ்வளோ பேர் இருக்கிறான்.
ம். ம்.
அதனால அந்த ஏக்கம், அந்த பேச்சு அதுக்காக அங்கே இருந்தான்.
இரக்க குணம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த இரக்க குணத்தை வந்து சில பேர் வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இரக்க குணம் உள்ளவங்க எப்படி இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும், எப்படி இவங்களை இது பண்ண முடியும்?
இரக்க குணவன் எனக்கு இரக்க குணம் இருக்குதுன்னு நடுரோட்டில் போய் நின்னுக்கினா உன்னை நாலு பேர் கூறு போட்டுருவோம்.
ம்.
இரக்க குணம் இருந்தால் அது உன்னோட வச்சுக்கணுமே தவிர எனக்கு இரக்க குணங்குதுங்க இரக்க குணங்குதுன்னு டமார் அடிக்கக்கூடாது.
ம்.
டமார் ஆச்சுன்னா உன்னை நாலு பேர் ப பைத்தியக்காரன் ஆக்கிடுவான் உன்னை.
ம்.
அது வந்து சில பேர் பெருமைக்காக சொல்ல, என்ன மாதிரி இறக்கப்படுறோம் யாரும் இல்லைங்க, என்ன மாதிரி தர்மம் பண்ணுறோம் யாரும் இல்லைங்க, என்ன மாதிரி இது செய்கிறோம் யாரும் இல்லைங்கன்னு சொல்லும் போது தான் அதை பல பேர் பயன்படுத்திக்குவோம்.
ம்.
நீ ஏன் அதை சொல்லிக்கிற? செய்ததை சொல்லாதே சொல்லாதே சொல்லாதேன்னு சொல்லிக்கிறேன் நான்.
ம்.
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உனக்கு பாதிப்பு வராது.
ம்.
நீயே போய் மோலாட்சின்னு போனீங்கன்னா அப்படி பயன்படுத்திப்பாங்க.
ம்.
உலகம்ன்றதை இன்னொரு பொருளை பயன்படுத்துறது தானே.
ம். ம்.
அதனால அது யாரு எப்படி வசதி கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திப்பாங்க.
மரணம் வந்து எப்படி இருக்கக்கூடாது?
கொடூரமாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
கொடூரம்னா இப்போ மரணம் தர தருவாயில்.
செயற்கையாக இருக்கக்கூடாது, இயற்கையாக இருக்கணும்.
ம். ம்.
கொடூரமாக இருக்கக்கூடாது, படுத்தா சாகணும், அது நல்ல மரணம்.
ம். மரணம் போது வருத்தம் இருக்கக்கூடாது.
அவன் அழுவக்கூடாது, கண்ணில் தண்ணி வரக்கூடாது.
ம்.
மரணத்தை ஏற்றுக்கக்கூடிய மனோபாக்கத்தை அவன் உருவாக்கிக்கணும்.
உருவாக்கணும். ம்.
நான் வாழ்ந்தேன் இவ்வளோ நாள், என்னால் முடிஞ்சது இந்த உலகத்துக்கு செய்த போதும் அப்படின்ற மனோபாவம் அவனுக்கு மனசு உருவாகி போச்சுன்னு சொன்னால் அந்த துக்கம் வராது.
ம். ம். ம்.
ஐயோ நான் இன்னும் இருக்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினச்சோன்னா துக்கம் வரதான் செய்யும்.
ம்.
பயந்தானே, செய்யாத போயிட போகிறோமே, என் பொண்டாட்டியை விட்டுற போகிறோமே, என் பிள்ளைங்களை விட்டுற போகிறோமே, இவன் பொண்டாட்டி என்னமோ இவன் கூட பிறந்த மாதிரி நினச்சிக்கிறது.
பயம். ம். ம். ம்.
இவன் கூட பிறந்தவனுக்கு இவன் உறவு கிடையாது. ஆனால் எங்கேயோ வந்து வந்த பொண்ணு பொண்ணுக்கு உறவாக இருக்கிறான். ஆனால் இவன் கூட பிறந்த மாதிரி அதுக்காக உயிரை விடுவான் இவன். அது அறியாமை.
இப்போ வாழ்க்கையை வந்து திருப்தி இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கஷ்டத்தோடு தான் சாவாங்களா?
கண்டிப்பாக எதை செய்தாலும் அது ஒரு நிறைவு இருக்கணும்.
ம்.
இதை நான் செய்தேன் போதும், நூறுரூபா சம்பாதிச்சிட்டேன் போதுங்க, நூறுரூவா சம்பாதிச்சுங்க நல்லா சாப்பிடுவோங்க.
ம்.
இன்னைக்கு நூறுரூவா சம்பாதிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலையாங்கன்னு வருத்தப்பட்டுட்டேன்னா கோடி ரூபாய் சம்பாதிச்சனோட பத்தாதுன்னு தான் இன்னும் போவோம்.
ம். ம்.
அதனால் எது இருக்குதோ அது போதும்னு நினச்சின்னு சொன்னால் மேலே உனக்கு துன்பம் கிடையாது. எது இருக்குதோ அது பத்தாதுன்னு நினச்சிட்டேன்னா அந்த துன்பத்தை நீயே சேர்க்கிறேன்னு அர்த்தம். துன்பம்ன்றது தனியாக உன்னை தேடி வர்றதே இல்லை, துன்பத்தை நீ போய் தேடி எடுக்கிற.
ம்.
ஒவ்வொரு மனிதனும் துன்பத்தை தானாக தேடி போய் எடுக்கிறான், ஆனால் ஒத்துக்கவே மாட்டான்.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னோட சகவாசம் சரியில்லை, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னா அந்த நம்மளோட நட்பு வட்டாரத்தை எப்படி வச்சுக்கிறது?
ம் இது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லினுக்கிறது.
ம்.
ஆனால் கூடா நட்பு, நீ முதல்ல சரியா இருக்கிறியான்னு பார்க்கணும்.
ம். ம்.
நீ சரியா இருந்தீங்கன்னா கூடாதவங்க கூட போய் ஏன் கூடின? நீ நீ சரியா இருந்தீங்கன்னா கூடி இருக்க மாட்டேன்.
ம். கூட இருக்க மாட்டேன்.
நீ சரியில்லாதால் தானே கூடாதவங்க கூட போய் கூடின.
ம்.
அப்போ நீயே முதல்ல சரியில்லை. ஆனால் அதை தான் சொன்னேன் நான் முதல்ல, மனுஷன் செய்கிற தவறை அவன் ஏற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஒன்று விதி மேலே போடுவான், இல்லை கடவுள் மேலே போடுவான்.
ம்.
இதுதான் மனிதனுடைய பழக்கமாக மாறி போச்சு. நான் செய்தங்க தவறு, இது சரியில்லாமல் போச்சுங்க அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டான். நான் எவ்வளோ சிரமப்பட்டு செய்தங்க, நடக்காத போச்சுங்க, கடவுள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுவான்.
ம்.
இது இயல்பான குணமாக மாறி போச்சு. யாரையுமே குறை சொல்லி வாழாமல் வா பழகணும் கூடுமான அளவுக்கு.
ம்.
குறை எப்போ சொல்லணும்? அது உண்மையான குறையாக இருந்தால் சொல்லலாம்.
சொல்லலாம். ம்.
ஆனால் கற்பனை குறையெல்லாம் ஒருத்தர் மேலே சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோம்னாக்கா அதுவே நீ குறையானவன் அர்த்தம் அதுக்கு. அப்போ நீ முழுமையானவன் இல்லை, இன்னும் உனக்கு முழுமையாக புரிஞ்சிக்கல நீ அப்படின்றத உனக்கே உன் நீ போய் கேட்கணும்.
ம்.
ஆனால் நீ கேட்கறதே கிடையாது. நீ அடுத்தவனையே குறை சொல்லி வாழும்போது உன் கண்ணில் கண்டதெல்லாமே குறையாவே தெரியும்.
ம்.
அவன் வாழ்க்கை அவன் வாழறான், நமக்கு என்ன? அவனுக்கு பிடிச்சது அவன் வாழறான், நமக்கு என்ன அப்படின்னு போனோம். நீ அவனை குறை சொல்லி நீ என்ன அவனை போய் திட்டுற முடியுமா?
ம்.
வள்ளுவன் சொல்கிறான், ரொம்ப அழகாக சொல்கிறான்.
ம்.
ஒரு நட்பு கொண்டாடுற, அவன் நல்லவனோ கெட்டவனோ நீ நட்பு ஆகும்போது தெரியாது.
ம்.
ஆனா நட்பு உண்டான பிறகு பழகிட்ட பழகிட்ட பிறகு உன்னுடைய நண்பன் செய்யற தவறு. அப்போ நீ என்ன பண்ணணும்? உண்மையான நண்பனா தான் அவனை திருத்தணும். நீ திருத்தி பார்க்கணும். திருந்தனா பார்க்கணும், அவன் கூட இருக்கணும். திருந்தலைன்னா நீ அவனை விட்டு விலகணும்டா. நீ அவன் கூடவே இருந்தீன்னா அவனை விட மோசமானவன்டா நீன்றார். அது மாதிரி ஒரு கெட்டவன்னு தெரிஞ்சுன்னா அவனை விட்டு விலகணும். அவன் கூடவே உறவாடினா நீ அவனை விட கெட்டவனா இருந்தா தான் அவன் கூட உறவாடின்னு இருப்ப. அந்த மாதிரி உறவுகளை பகுத்து பார்க்கணும். சொல்லு,
அப்போ நான் சரியாக இருந்துட்டேன்னா இந்த மாதிரி ஆளுங்களாம் என்னை தொ தொட மாட்டாங்க, சேர மாட்டாங்க.
ஏன் சேர போற நீ? சேர மாட்டியே.
ம்
நான் தான் சொல்றேனே, யாரையுமே உறவாக்காத, யாரையுமே பகையாக்காத.
ம்
எல்லாரும் ஒரு உருவங்கள் பார்த்த வா பார்த்த நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற அப்படியே போ, உனக்கு ஆபத்தே கிடையாது. ஒட்டி உறவாடும் போது தான் உனக்கு பிரச்சனையே வரும். அது உறவுல இருந்தாலும் சரி, இல்லை பகை வேற இடத்துல இருந்தாலும் சரி, எப்போ அதிகமான உறவுகள் ஏற்படுதோ பிரிவு வரும்போது அதுதான் துன்பத்தை கொடுக்கும். அதிகமான உறவுகள் எப்போ இல்லையோ அப்போ பிரிவு வரும்போது துன்பத்தை கொடுக்காது. இதுதான் உறவுனுடைய நிலை.
ம்
நீ யார் மேலே அதிகமான அன்பு, யார் மேலே அதிகமான நம்பிக்கை, யார் மேலே அதிகமான பாசம் வைக்கிறியோ அந்த பிரிவு வரும்போது உனக்கு உலகத்திலேயே முதல் பகையே அவங்க தான்.
ம்
உனக்கு அதை விட பகைவன் கூட இருந்திருப்பான், அவனை கூட மறந்துடுவான், இவனை தான் பகைவனை ஆக்கிப்பேன்.
ம்
அப்போ யாருக்கிட்டுமே அதிகமாக உறவு வச்சுக்கூடாது, யாருக்கிட்டுமே அதிகமாக பகை வச்சுக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி பக்குவத்தோடு நடந்துக்கினா உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் நல்லவர், இவர் நல்லவர், இவர் நல்லவர், அவர் நல்லவர்னு போனால் அவர் ஒரு நாள் கெட்டவர் ஆகும்போது உனக்கு அது பகையாக மாறிடும்.
ம் இது இப்போ வந்து நீங்கள் சொன்னது வந்து ஏதாவது ஒன்று நான் பட்டு அனுபவிக்கும் போது எனக்கு புரியுது, இயல்பாக எனக்கு புரியல.
இது பட்டு அனுபவிக்கும் போது நெருப்புன்னா சுடுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை புரிஞ்சு நினைக்கிறேன்னா அவன் அறிவாளி. இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா அவன் முட்டாள் தானே.
ஆமாம்.
அது மாதிரி இப்படிலாம் இருந்தால் பகை வரும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதை தெரிஞ்சு நடந்தா அவன் அறிவாளி. இல்லை நான் பட்டு திருந்தி வரேன்னா அவன் முட்டாளுன்னு அர்த்தம்.
நான் ரெண்டாவது உபதேசத்துக்காக வந்திருக்கிறேன்.
சரி,
நான் மொதல் உபதேசம் வா வாங்க வரக்குள்ள என் நிலை எப்படி இருந்ததுனாக்கா, கழுத்து ரப்ப ருத்ராஜங்க ஐயா, கழுத்து நிறைய ருத்ராஜம், தலை நிறைய ஜட முடிங்க ஐயா, மனசில் நிறைய குழப்பம், திக்கு தேசம்.
ஏம்மா? சரி சரி சரி. ஆமாம், இதெல்லாம் போட்டாவே குழப்பம் தானே வருமே. ஏன்னா இத்தினி வச்சுன்னுக்கிறோமே, இது எது சரி எது தப்புன்ற குழப்பமே பெருசாக போயிடும்.
அப்புறம் சிவபெருமான்.
அதனால தான் நான் எதுவுமே போடுறதில்லை. ஏன்னா அதனால குழப்பமே இல்லை எனக்கு. அண்ணாக்கார் கூட நான் என்னுடைய குருநாதர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே அறுத்து போட்டார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணாக்கார் கூட நான் கட்டினதில்லை.
சரி சரி, நான் கே கேட்டு
ஏன்னா நான் எப்படி பிறந்தனோ அப்படியே இருக்கிறேன். அதனால எனக்கு குழப்பமே இல்லை. பிறந்த பிறகு எல்லா வேஷத்தையும் போட்டுக்கணும்னா எது சரி எது தப்பு இல்லாத குழப்பமே பெருசாக போயிடும்.
நெத்தியில் பட்டை வேற.
ஆ
அதனால் நிறைய குழம்பி போய் திருவண்ணாமலையிலே உக்காந்துட்டு கிடந்தேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். சொல்லுமா.
வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறேன்னு கேட்டால் திருவண்ணாமலையில் இருக்கிறேன், நான் திருக்கடையூரில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சிட்டு கிடந்தேங்க ஐயா.
சரி சரி
அதுதான் உண்மை.
சரி ஆ
உங்கள் வீடியோலாம் ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க ஐயா நான்.
சரி.
அப்புறம் எவ்வளோ அறியாமல் இருக்கிறோம், நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏராளமா ஏராளம் கோடி கணக்கில் அறியாமையில் இருக்கிறான். அவன் அவன் கண்டது அவன் பார்த்ததே நிஜம்னு வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம். அதான் அதான்
ஆனால் அதை கடந்து தாண்டி உண்மை இருக்குதுன்றது அவனால் அறிய முடியல. ஏன்னா மனிதன் ஒரு லெவலுக்குள்ளே நிற்கும் போது அவன் கண்ணில் கண்ட காட்சி மட்டும் நிஜம்னு நினைக்கிறான்.
அதாங்க ஐயா.
அதை தாண்டி வேற இருக்குதுன்றது அவனால் அறிய முடியல.
ஆமாங்க. ம் ம்
அதனால் அவன் ஏமாளியாவே வாழ்ந்துட்டு சாவறான்.
ம் ம்.
அதுவே அவன் சொல்கிறதே உண்மைன்னு சொல்லின்னு இருக்கிறான்.
ஆமாங்க.
அதை கடந்து இருக்குதுன்றது அவனால் மனுஷனால் அறிய முடியலம்மா.
ம் ம்.
சொல்லுமா.
அப்புறம் எனக்கு ரொம்ப உங்ககிட்ட வந்து உங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த மாதிரி பாடம் வாங்கி நான் பண்ணணும் அப்படின்னு நான் நிறைய இந்த சமாதியெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க ஐயா. நான் எப்படி இந்த கொரோனா டைமில் உங்களை பார்க்குறனோ பார்க்கலையோ நான் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுங்க ஐயா. ஏதோ ஆண்டவன் க கடவுளுடைய அருளால் உங்களை பார்த்தேன். போன ட்ரிப் வந்து பார்த்தேங்க ஐயா. உபதேசம் வாங்கினேன், ஒரு தெளிவு கிடச்சிது.
ரொம்ப
போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டேங்க ஐயா நான். நீங்கள் அடையாள பொருளை வச்சுக்கிட்டு சுற்றாதீங்க.
என்கிட்ட ஒரு அம்மா, அந்த அம்மா அநேகமாக நாடாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்
ஏன்னா அவங்க தாலியை பார்த்ததால சொல்கிறேன். அந்த தாலி கூட தூக்கினோம், ரெண்டு தாலி, அதை கூட தூக்கின்னு வந்து என்கிட்ட போட்டாங்க.
ம்
எனக்கு வேணாம் இனிமேல் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு உபதேசம் தான் வாங்கினாங்க.
ம். சரிங்க.
அந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காவி புடவை கட்டி மொட்டையெல்லாம் அடிச்சிருப்பாங்க.
ம் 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 ம்.
அந்த அம்மா வரும்போது பெரிய குழப்பத்தில் வந்தவங்க அவங்க.
அதான் அதாங்க.
இன்றைக்கி அவங்க சொல்கிறாங்க, என்னை ஆட்கொண்டுட்டீங்க சாமி, இனி உலகத்தில் எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி நிலை உயர்ந்த நிலை.
ம் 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 ம்.
ஏன்னா மனிதன் உலகத்தை தேடும்போது உண்மை தெரியவே தெரியாது.
சரி
ஆனால் தன்னை தேடும்போது உண்மை தெரிஞ்சிடும்.
சரிங்க.
அதனால தான் நான் சொல்கிறது, கடவுளை தேடாத. கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு யாரும் எவன் கண்டுபிடிச்சவன், எவன் பார்த்தவன், எவன் சொன்னவன்.
ம் ம்.
சொன்னவன் ஊருக்குள்ளே வரல, கடவுளை பார்த்தவன்.
அதான் அதான்
ஆனால் ஊருக்குள்ளே வரும் கடவுளை பார்க்கல.
அதான்.
அதனால் நீ முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்க, அப்புறம் கடவுள் யாருன்னு தெரியும்.
சரிங்க.
அதனால் முதல்ல உங்களை தேடணும். ஏன்னா கடவுளை தேடும் போது ஆயிரம் குழப்பங்கள் எல்லா மதத்துலேயும் உண்டு.
ம் ம். சரிங்க ஐயா.
ஆனால் தன்னை தேடுறவனுக்கு கடவுள்கிட்ட குழப்பமே கிடையாது.
ம்.
அதனால தான் நான் தன்னை தேடுங்க தன்னை தேடுங்கன்னு. உங்களை தேடி தெளிவு அடைஞ்சிட்டிங்கன்னா உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். சரிங்க ஐயா. ம்
அது இப்போ ஒரு உடல் இருக்குது, அந்த உடலுக்கு ஒரு ஜாதி வச்சுக்கிறான்.
ம்
ஜாதி உடலுக்கு இயற்கையாக இல்லை, செயற்கையாக சேர்த்துக்கணும்.
ம் ம்
ஒரு உடல் இருக்குது, அதுக்கு ஒரு மதத்தை சேர்த்துக்கணும்.
சரிங்க.
ஆனால் இந்த மூச்சுக்கு என்ன ஜாதி அது, என்ன மதம் அது,
ம் ம் எதுவும் இல்லைங்க ஐயா.
ஏதாவது இருக்குதா அதுக்கு? அது இல்லைன்னா இந்த உடலுக்கு இந்த ஜாதி மதமாக இருக்கிற உடல் நிற்குமா?
நிற்காது.
எவனும் அதை யோசிக்கவே மாட்டான். அது ஏன்னே எனக்கே தெரியல. நானும் எவ்வளவோ என்னால் முடிஞ்ச வரையும் கத்தி பார்க்குறேன். உண்மையை அறியுங்க கடவுள் விஷயத்தில்.
ம்.
பொழப்புக்காக வந்து கடவுள் பேரை சொல்லி பொழப்பு நடத்தாதீங்க.
அதான்.
அது வந்து இருக்கிற பாவத்திலேயே பெரும் பாவம் அதுதான் அப்படின்னு சொல்கிறார் அகஸ்தியர்.
சரிங்க. ம்.
காசியில் ஏழு நரகம் உனக்கு காத்துன்னு இருக்கிற இது மாதிரி பிழைக்கிறவனுக்குன்றார்.
அதான்.
அது கூட இங்கே இல்லையா? காசியில் காத்துங்க தான். காசிக்கு போனால் சொர்க்கம் கிடைக்கும்.
ம் ம் ம்
ஆனால் காசியில் இந்த மாதிரி ஏமாத்துறவனுக்கு ஏழு நரகம் காத்துங்கிறான்றாரு.
ம் அதான்.
அந்த மாதிரி ஊரெல்லாம் சுற்றி பணம் சம்பாதிச்சு நீ ஏதாவது ஒரு பத்து பைசா எடுத்து போக முடியுமா?
முடியாது.
ஒன்றே இல்லை. உன் உடல் உன் உடல் உன் உடல் உன் கூட வருமா? உன் உடல் இன்னும் எவ்வளோ எவ்வளோ நகை போட்ட, எவ்வளோ மணி போட்ட, எவ்வளோ வேஷம் கட்டின, ஆனால் இது மண்ணு துண்ண போது, ஆனால் உன் உயிரை ஏதாவது தொடுமா?
வராது. ம் ம்
அப்படிப்பட்ட யாரும் தொட முடியாத அழிவு இல்லாத உயிரை இல்லை நீ பிடிக்கணும்.
ம்
அழியிற உடலை பிடிச்சிக்கணும் என்ன பண்ண போற?
ம்
அழியிற உட உடலை பிடிக்கும் போது ஜாதி மதம் தானே வரும், கடவுள் எப்படி வருவான்?
ஆ
ஆனால் அழியாத உயிரை பிடிக்கும் போது ஜாதி மதம் போய் கடவுள் இல்லை வருவான்.
ம்
அதை தானே பிடிக்க சொல்லி சொல்லின்னுக்கிறேன்.
அதான். ம் ம்
அந்த மாதிரியான வழியில் போகும்போது உண்மைகள் உணருவீங்கம்மா. அதனால தான் சொன்னான், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்னா.
ம்
இந்த மோட்சம்ன்றத கோயிலுக்கு போத்தாலேயோ மசூதிக்கு போத்தாலேயோ சர்ச்சுக்கு போத்தாலேயோ கிடைக்காது.
ம்
உனக்குள்ள உன் சுழியில் இன்னும் உட்காருப்பா, போய் உட்காருங்க.
ம்
கூப்பிடும் போது அவங்க சும்மா வந்து வந்து நடுவில் வரக்கூடாது.
சரி.
உன் சுழியில் நீ நின்னா தான் உனக்கு மோட்சமே தவிர ஊரெல்லாம் கோயிலுக்கு போத்தாலேயோ சர்ச்சுக்கு போத்தாலேயோ சிவன் கோயிலுக்கு போத்தாலேயோ பெருமா கோயிலுக்கு போத்தாலேயோ வைகுந்தம் போய் போயிட முடியாது.
சரிங்க.
அப்படி யாரும் போனதும் கிடையாது. அதனால நீ உனக்குள்ள எப்போ அடங்குறியோ அப்போதான் மோட்சம். இதை தான் அழகாக சொன்னார் இயேசுநாதர். இதை யாரும் ஊரா மட்டும் வீட்டு கதவுங்களை தட்டிங்கிறானுங்க, தெரியல, உண்மை தெரிஞ்சிக்க முடியாத.
சரி. சரி.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னாரு.
ம் ம்
எங்க தட்டணும்னு தெரியாத கதவு தட்டிங்கிறான். இவனுடைய புருவத்தை தட்ட சொன்னார் அவர்.
அதான்.
தட்டினா உனக்கு மோட்சம் கிடைக்கிண்டா, இறைவனை பார்க்கலாண்டா, நீ கேட்டதை அவன் கொடுப்பான்டா அப்படின்றாரு.
அதான்.
ஆனால் இவனுக்கு அதை தெரிஞ்சிக்க முடியல, சக்தி இல்லை இவனுக்கு.
ம்.
அதனால ஊரெல்லாம் சுற்றின்னு இருக்கிறான்.
சரிங்க.
அது மாதிரி நீங்கள் வந்து இந்த நாங்கள் சொல்லி கொடுக்குற பாடத்தை கரெக்டாக சொன் செய்தீங்கன்னா உங்களோட சுழி துறக்கும்.
சரிங்க.
சுழி துறந்தால் மோட்சம் முக்திக்கு வழி பிறக்கும்.
சரி.
இதாம்மா வழி இதுக்கு.
சரிங்க. அப்புறம் நம்ம உண்மையான குரு வந்து நம்ம அவருடைய பாதையை பின்பற்றி போனாக்க ஒரு கஷ்டம் நம்ம ஒரு துன்பத்தில் இருந்தால் குருவுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்றது ஒரு மும்பைக்காரங்க போன தடவை எனக்கு உபதேசம் வாங்க வந்தப்போ சொன்னாங்க ஐயா.
ஆமாம்,
அப்புறம் நான் உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருக்கக்குள்ள விக்கல் எடுத்துச்சுங்கய்யா. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த இடத்துல நின்று போச்சு. எனக்கு மூச்சு விடவே முடியலைங்கய்யா. ஒரு நிமிஷம் எனக்கு அவ்வளோதானாட்டு இருக்குதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்குமா நான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறோமே அப்படின்னு நினச்சேங்க ஐயா. அப்புறம் அது அப்படியே எனக்கு சரியாக போச்சு. இது எப்படிங்க ஐயா?
இது இங்கே வரவங்களுக்கு, இங்கேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஐயா நீங்கள் வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, இது மாதிரிலாம் எங்களுக்கு பண்ணீங்க அப்படின்னு நிறைய எனக்கு ஃபோனு காலுங்க வருது.
ம் ம் சரிங்க. ம் சரிங்க. சரிங்க.
ஆனால் இது நிறைய நடக்கும்.
சரிங்க.
அதே நேரத்தில் நிறைய விஷயங்கள் நேற்று கூட ஒரு அம்மா சொன்ன, ஆக்சிடெண்ட் ஆக வேண்டிய நேரம் சாமி, அந்த நேரத்தில் நாங்கள் உங்களை நினச்ச உடனே நாங்கள் ஒதுங்கி போயிடுச்சு வண்டி.
ம் சரிங்க ஐயா. ம்
ஆனால் இதை நான் சொல்லக்கூடாதும்மா, அது வந்து என்னையே நான் பெருமைப்பட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க சரிங்க. ஆமாங்க ஐயா. ம்
எனக்கு கோடி புகழுக்குது, உலகம் ஃபுல்லாக என்ன புகழ்ந்துன்னுக்கிறான்.
சரிங்க.
ஆனால் எந்த புகழும் என் மனம் ஏற்றுக்காது.
ம்
ஏன்னா எந்த புகழும் நிலையானது கிடையாது. எவனுடைய மனம் புகழ விரும்புதோ அவனுடைய மனம் வீணாக போக போகுதுன்னு அர்த்தம்.
சரி.
புகழ் தேவை, ஆனால் புகழை தூரம் இருந்து பார்க்கணுமே தவிர மனசுக்குள்ளே ஏற்றிக்க கூடாது.
சரி.
மனசுக்குள்ளே ஏற்றுக்கினீங்கன்னா ஆணவம் தான் வளரும், அறிவு வளராது.
சரிங்க.
அதனால் எல்லா புகழும் இருக்குது உலகத்தில். எனக்கு என்ன இல்லை, யார் வாழ்த்தலை என்ன?
சரி.
உலகத்தில் எவனுக்கும் நடக்காத விஷயமெல்லாம் எனக்கு நடந்துருக்குது.
சரி.
நான் மாலை போடுறதோ உத்ராட்சம் போட்டுக்கிறதோ இல்லை எந்த வேஷமோ நான் கட்டுறது கிடையாது.
சரி.
ஏன்னா இது எல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். ஊரு காட்சிக்கு வேணா போட்டுக்கலாமே தவிர உண்மைக்கு இது எதுவுமே உதவாது. உத்ராட்சம் போட்டுனா நோய் வராதா? உத்ராட்சம் போட்டுனா கடவுள் கூட வந்துடுவாரா? எதுவும் போட்டாலும் வரப்பட்டார். உன் மனசு சீராக பண்ணி மனசுக்குள்ள கடவுள் உட்கார. அதனால தான் வள்ளுவன் திரு அழகாக சொன்னான், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலை மிசை ஏகினால் நீடு வாழ்வார்னா. இறைவனை இதயத்தில் உட்கார வைக்கிற அளவுக்கு இதயத்தை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டான்னா அப்பதான்டா இறைவன் வந்து உட்காருவான். நீ ஆசைன்ற குப்பையும் கோலத்தையும் போட்டு அடிச்சிட்டீங்கன்னா இறைவன் வந்து பார்த்து உட்கார இடம் இல்லாத போயிடுவான்டான்னு.
அதான்.
அப்போ இதயத்தை முதல்ல சுத்தம் பண்ணுங்க இறைவனை உட்கார்றதுக்கு. ஆனா மேல வேஷம் கட்டுறதால இறைவனுக்கு அதுக்கும் தொடர்பே கிடையாது.
அது புரிஞ்சிருச்சுங்க.
உன் உடலே உனக்கு சொந்தம் இல்லையே இறைவனுக்கு, உன் உடலே இறைவன் விரும்பலையே, நீ மேலே போட்டுங்கிற வேஷத்தையா விரும்ப போற? கேட்கலாம், நீ மட்டும் வேஷம் போடலையா, தாடியெல்லாம் விட்டு இல்லையா, கொண்டெல்லாம் விட்டு இல்லையான்னு. ஏன் இந்த அடையாளம் வச்சுங்கிறேன்னா, இங்கே எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் குரு யாரு சீடை யாருன்னு தெரியாது. அதுக்காக இந்த வேஷம் போட்டுக்கிறேன். இந்த மயிருக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது இல்லையா?
சரிங்க.
இந்த தாடிக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு தோற்றமா அடையாளமா வச்சுன்னுக்கிறேன். ஆனா இது ரோட்ல போறதுக்கு போறோம் வரோம்லாம் என்ன வேடிக்கை பார்க்குற மாதிரி நான் வேஷம் கட்டிக்க கூடாது. ராத்திரியில போய் தெருக்கூத்து ஆடுவான், பொம்பளை வேஷம் போட்டுப்பான், காலையில பார்த்தா கலைஞ்சிட்டு ஆம்பளையா போவான். அது மாதிரி ஆன்மீகத்தை பண்ணிடக்கூடாது.
ஆன்மீகம்ன்றது ஒரு உயர்ந்தது. அது அது அதுக்கு தேவையான மரியாதையை நீ கொடுத்து வாழ கத்துக்கணும் மொத்தத்துல.
அதான்.
அதை உன் பொழப்புக்காக ஆக்கினா அதை அசிங்கப்பட்டீன்னா அது உனக்கு நரகத்துக்கு வழிகாட்டிடுமே தவிர சொர்க்கத்துக்கு வழிகாட்டாது. அதனால வாழ்க்கையை வகுத்து வாழுங்க. வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் நன்மையை செய்யுங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில உதவும். அதனால தான் சொன்னான், தர்மத்துக்கு ஈக்குவலானது உலகத்துல வேற எதுவும் இல்லைடான்னு. அதனால சொன்னான், நீ பெரிய பெரிய வீடு கட்டி வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுக்கிற, யமன் வந்தா கைப்பற்றி நிற்கிற, என்ன பண்ண? அதனால சொன்னான், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கைப்பசந்தி நின்றீரேன்னா. ஏன்னா உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு உனக்கு வழி இல்லை.
ம்.
வேதம் படிக்கிறதாலேயோ புக்கு படிக்கிறதாலேயோ யமன் வந்தா படிக்க முடியாது. ஏன்னா உன் நினைவில் இல்லை, அது வாயில இருந்தது.
அதான்.
ஆனா இது நம்ம சொல்லிக் கொடுக்கறது நினைவுல நிற்கிறது. யமன் வந்து நின்னா கூட நீ அதை சொல்லிக்கினே இருப்ப, பண்ணிக்கினே இருப்ப.
அதான் அதான்.
அப்போ உனக்கு அந்த யம பயமே இல்லாம போகும்.
அந்த தைரியம்.
அதனால சொன்னான், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற பேது கைப்ப சிந்தி நின்றீரே. இதெல்லாம் மறந்துட்டு இறைவன் தேடுறான்னு.
சரி.
அப்ப என்னப்பா பண்ணணும்னா, எதிரா உன்னை காப்பாற்றும், கணவன் காப்பாத்தோன்னா நான் காப்பாற்ற முடியாதுடா, தாய் காப்பாற்ற முடியாது.
ம்.
உடல் கொடுத்தது தாய், கணவன் அனுபவிக்கிறது உடலை.
ம்.
ஆனா இந்த உயிரை யார் கொடுத்தான்? அவனால மட்டும்தான்டா உன்னை காப்பாற்ற முடியும்னா.
சரி.
அதனால சொன்னா, மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனா.
ம்.
நீ பண்ற தர்மம் தாண்டா உன்னுடைய மரணத்துல வந்து தடுக்க முடியும், வேற எதாலையும் தடுக்க முடியாதானா.
சரி. சரி.
அதனால தர்மத்தை பண்ணுங்க, கொடுத்து பழகுங்க, எடுத்து பழகாதீங்க.
சரி.
அது உங்க வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும்.